தேவனுடைய உடன்படிக்கை பெட்டியின் மகிமையை அறியாத பெலிஸ்தர்கள் கொண்டு சென்றது அவர்களுக்கு மிகப்பெரிய சிக்கலாகவும் பாதகத்தையும் பயத்தையும் அவர்களுக்கு உண்டாக்கியது. மட்டுமல்லாமல் அந்த பட்டணத்தில் உள்ள அனைவருக்கும் மூலவியாதியால் அவர்கள் அவஸ்தையும் பட்டார்கள். அவர்கள் எல்லையில் உள்ள அனைவருக்கும் அந்த மூலவியாதி வந்தது. அவஸ்தை மிகுதியாகவும் இருந்தது. அதை வியாதியால் வாதித்தார் என்று நாம் பார்க்கிறோம். இந்த கொடிய மூல நோய் பெலிஸ்தர்கள் அஸ்தோத் நகரில் வாழும் அனைவருக்கும் வந்ததால், அவர்கள் கர்த்தருடைய பெட்டியை கொண்டு வந்ததால் இந்த வாதை வந்தது. மட்டுமல்லாமல் தாகோன் கோவிலில் உள்ள சிலையும் விழுந்து கிடந்ததை அவர்கள் அறிந்தபடியால், கர்த்தருடைய பெட்டி நம் தேசத்தில் இனி இருக்க வேண்டாம் என்று சொல்லி பெலிஸ்தர்களின் அதிபர்கள் அனைவரையும் ஓர்